ஹாய் வீவர்ஸ், சுவாமிமலை.
அந்த போன அடிச்சிட்டேன். நான் பிள்ளையார் கோயில் கணக்கு போட்டேன், போட்டு கொடுத்தேன். அது புத கடையில வாங்குது.
நீங்கள் என்ன மன்னார்குடி பக்கமா?
மன்னார்குடி தான்.
மன்னார்குடியா?
மன்னார்குடி அப்புறம் பக்கம் பக்கம்.
பெருக வாழ்ந்தான்னு சொக்கனாவூர்னு பேசிக்கிட்டீங்களா?
நான் தான்.
சொக்கனாவூரா?
சொக்கனாரு பெருகாலம் தானே எல்லாமே சொந்தம் இருக்கு நிறையா.
அப்படியா? நான் பெருகவளந்தாலேருந்து உள்ளார தேவதானம் தான் எனக்கு ஊர்.
நீங்கள்? ஆ ஆ ஆ.
தேவதானமா?
ஆ பல்லுல ஆ
தேவதானம் தாண்டி தானே பெருகாலம் தான் போடு.
இல்லை இல்லை, அப்புறம் நாங்கள் பிள்ளை பசங்க
பல்லு திடீர்னு ஒரே வலி வந்துட்டு இங்கே பல் டாக்டர் இருக்காருன்னு ஒவ்வொரு இடமா போயிட்டு வந்தேன்.
ஆ ஆ
பல் டாக்டர் இல்லைன்னாங்க. சரின்ட்டு ஒரு மெடிக்கலில் போய் பேஸ்ட்டு இவ்வளோ பெரிய பேஸ்ட்டு கொடுத்தாங்க.
ஆ
பேஸ்ட்டு வாங்கிக்கிட்டு நான் யூடியூப் சேனல் வச்சுருக்கேன் ஆன்மீகம்ட்டு.
ஆ.
பேஸ்ட்டு மாத்திரை வாங்கிக்கிட்டு வலி தாங்காமல் கையில் இப்படி இப்போ பணத்தை கொண்டுட்டு வந்தேன்னா என்னை கீழே போட்டேன் பணத்தை, ஒரு 150 ரூபா பணத்தை.
காசு வேணுமா?
பணமே இல்லை என்னட்ட. நான் உங்களுக்கு தேவதானம் போய் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஜிபே பண்ணிவிட்டேன். ரொம்ப.
வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா?
இப்போ வந்துட்டேம்மா. வந்த பிறகு கோயிலுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி வந்து திடீர்னு அங்கே நின்றுட்டு இருந்தேன். வந்து சரி சாமியை பார்த்துட்டு போகிறதுக்குள்ள பல்லு வலி உயிருக்கு போயிட்டு பல்லு வலி அப்படியே பயங்கரமான வலி தாங்காமல் வெளியில் போய் ஒவ்வொரு இடமா பல் டாக்டர் இருக்காரான்னு கேட்டாங்க. இல்லைன்ட்டாங்க. ஜென்ரல் டாக்டர் இருக்காருன்னாங்க. அவங்கள்ட்ட என்ன பார்க்குறதுன்ட்டு அவங்க அப்புறம் மெடிக்கலில் போய் இது மாதிரி வலிக்குது ஈர்த்தேன்னா ரொம்ப எல்லா டோட்டலாக எல்லா பல்லும் வலிக்குதுன்னு சொல்லினா அவங்க மாற்ற இது உள்ற இருக்க இவ்வளோ நீட்டாக பேஸ்ட்டும் டேப்லெட்ஸும் ஒரு 6 7 கொடுத்தாங்க.
பத்திரமா வச்சுக்கோமா, பேப்பர்
வாங்கிட்டு அங்கனே போட்டுட்டு ஒரு இடத்துல தண்ணி வாங்கி போட்டுட்டு பேஸ்ட் வந்தேன். அங்கன வச்சேனா இல்லை எடுத்துகிட்டு வரையில் போட்டேனானே தெரில. டோட்டலாக பணத்தை பூரா கீழே போட்டேன். எப்பவும் பணம் கையில் இருக்கும், வேற அந்த பணமும் இல்லாமல் போயிட்டு.
பணம் பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கணும்ப்பா. ஒரே இடத்துல வச்சுக்க கூடாது.
வலி தெரியல, நான் எதையுமே இதாகாது, வலி தாங்கலை எனக்கு.
பணம் வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சுக்கணும்.
பல்லு வலி அதிகமாக போயிட்டு அதில் வந்து எனக்கு ஒன்றுமே வலியால் ஒன்றுமே புரியாமல் போயிடுச்சு.
உங்களுக்கு எங்க இருக்கு சொந்தம்?
எங்க
அப்படி சொந்தம்லாம் யாரு தெரியுமா? யாருங்க?
யார் சொல்லுங்க, யாருன்னு?
புண்ணியமூர்த்தி மாதரெல்லாம் தெரியுமா? பெருங்கால புண்ணியமூர்த்தி மாதர் அவங்க கூட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கேன்சர்ல அவங்க வீட்டு ஒய்ஃபு இது.
யாரு? ஓ, நல்லா தேவர், தேவர் கம்யூனிட்டி தானே அவங்க?
ஆ நீங்களா?
தேவர் தான் கம்யூனிட்டி.
இல்லை, மாதுரையர் கள்ளர்.
மதுரை கேன்சரில் கேன்சர்லாம் இந்த முன்னாடி மெயின் ரோட்டில் இருந்தாங்களே அவங்க தானே?
அப்புறம் யாரை தெரியுமா பெருங்கால? ஆ ஆ
நல்லா தெரியும் உங்களை. விஎஸ்ஆர் தெரியும்.
இவரை காசிம் நீதின்னு ஒருத்தர் பசங்க இதுகிட்ட இருந்தாருல,
சிதம்பரம் காடிக்கணும் காடிக்கணும்.
சிதம்பரம். அவங்க என்ன காரிக்கண்ணு.
எல்லாரையுமே எனக்கு நிறைய பேர் தெரியும். பேர் கொஞ்சம் மறதியாக இருக்குது. நீங்கள் கல்லரா?
நாங்கள் கல்லூர்.
ஓகே,
நாங்கள் எங்கள் அம்மா பிறந்தது அங்கே தான், புண்ணியமூர்த்தி மாறாரு.
சரி சரி சரி. விஎஸ்ஆர்லாம் தெரியும்ல உங்களுக்கு? கோழி கடை வச்சுருந்தாங்களா அவங்களாம் தெரியுமா?
கோழி கடை யாரோ கோழி கடை யாரு இருந்தா?
பெருகவந்தாங்க, பெருகவந்தாள் கல்லர் தான் அவரு.
கோழி கடைனா பேர் தெரிஞ்சாலும் சொல்லலாம்.
இது பாலா சபராலேருந்து வந்து தேவதானத்தில் கடை வச்சுருந்துச்சுன்னா ஒரு பொண்ணு.
ஆமாம், ஒரு அம்மா ஒரு பொண்ணு கடை வச்சுருந்தாங்க.
ஆ தெரியுமா?
நல்லா தெரியும், நல்லா தெரியும் அவங்களுக்கு. என்ன என்னையும் நல்லா தெரியும் அவங்களுக்கு.
ஏமா ஏமா
அவங்க அண்ணன் இப்போ வந்து பெருகவந்தால கடை வச்சுருக்காங்க, கோழி கடை.
ஆ சரி சரி கூட. அப்புறம் என்ன அவத்துக்கு அவன்
ஐயோ பொய்யெல்லாம் ஏமா சொல்கிறேன்?
சாமி வந்து அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது.
நான் ஏன் பொய் சொல்கிறேன்? இன்னும் யாரை உங்களுக்கு தெரியும்னு சொல்லுங்க.
வீட்டுக்கு வந்து வந்தாங்க.
பரவாயில்லம்மா, அவ்வளோதான் சொல்றீங்கல்ல.
கடை வச்சுருந்தாங்கல்ல அவங்களுக்கு வந்து ஒரு பொண்ணும், கடை வச்சுருந்தவங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும்,
திருத்தணி தான் பக்கத்துல இருக்கு.
ஆ ஆ கவர்மெண்ட் அங்கே வந்து காலி பண்ணி பழைய கடை எல்லா கடையும்.
அப்படிதானே?
இன்னொருத்தவங்க அங்கேருந்து அவங்க அண்ணன் வந்து பெருகாவல் கடை வச்சுருக்காங்க.
பால்
அவங்க அண்ணன்.
நான் தம்பியா என்னன்னு தெரியல.
ஆ.
கோழி கடை மணியம்மா ரோட்டில்.
ம். ம்.
உங்களுக்கு நிறைய பேர் இருக்காங்கம்மா.
ம்.
அதனாலதான் எல்லாம் கேட்கிறேன். அந்த பிள்ளை கிட்ட இருக்கு.
ம். நிறைய பெருகாவல்னால நிறைய கல்லறை ஃபேமிலி. அவங்க சசிகலா இளவரசி அவங்க பிறந்த ஊரே அதானே.
அண்ணாதுரை.
அண்ணாதுரை அவங்களாம் தெரியும், அவங்கெல்லாம் தெரியும். இளவரசி அம்மா அவங்க பிறந்த வீடே அந்த பக்கம் தானே. உங்க சொக்கனா ஊர் வர்ற ரோடு.
அண்ணாதுரை கோபு.
ஆ. ஆட்டோ பாலு தெரியுமா?
நான் சும்மா கேக்குறேன்.
சூப்பராக தெரியும். ஆட்டோ பால் வேணு ஓட்டுறாங்க.
ஆமாம்.
அந்த பையன்கிட்ட நீங்கள் வந்து சொக்கநாட்டில் போகிற இடத்துல சுரேஷ் வீடு கட்டிட்டு இருக்காப்லையா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பையன் தெரியும்.
சரி. சுரேஷா உங்க?
எங்கள் பையன் பேர் டெம்போலாம் வச்சு பிரமாதம் தான் ஓட்டினாப்ப.
ஆ சரி. இப்போ வந்து சொக்கனா ஊரில் வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்க.
மெயின்லேயே திருவாரூர்லேயே போகிறாங்க. ஆட்டோ பாலுக்கு தெரியும். பால்கிட்டே சொல்லுங்க நீங்கள். உங்கள் அக்கா தானே ரேவதி அப்படின்னா அவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு சொல்லிட்டு கொண்டாந்து கொடுத்துருவோம்.
Okay okay okay. இன்னும் வலிக்குதுமா, இன்னும் வலிதாங்க. பேஸ்ட் ஒன்று அப்ளை பண்ணி வலிதாங்க. டாக்டர் இல்லை இங்கே, பல் டாக்டர் இல்லை. முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு.
ஆட்டோல வந்தீங்களா இல்ல தனியா வந்தீங்களா?
தனியாக தான் வந்தேன். ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலைக்கு போய் எங்க வேலை பாக்குறீங்க?
நான் திருவாரூரில் டீச்சராக இருக்கேன்.
டீச்சர்.
ஆ, ஞானவேல் யூடியூப் ஆன்மீகம்னு சேனல் வச்சுருக்கேன் யூடியூப்.
திருவாரூர்ல. ஆ
எனக்கு திடீர்னு பெயின் அதிகமாக போயிட்டு வலி தாங்கலை.
ஆ
அந்த வலியில் வந்து கீழே என்ன இருந்ததுன்னு தெரியாமல் கீழே ஆட்டோ பாலெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க.
ஆ ஆ மன்னார்குடியா?
ஆட்டோ பாலு அவங்க பெரியவாள் தான். அவங்க சொந்தம் நாங்கள், அவங்களுக்கு சொந்தம் நாங்கள்.
ஆ, அவங்களெல்லாம் தெரியாது. எனக்கு ரெண்டு மூணு பேரை தெரியும் எனக்கு.
அந்த அம்மா சொந்தம் நாங்கள்.
காசு ஆ
முருகா முருகா முருகா. ஐந்து கரத்தானை யானை முகந்தனை இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை. இங்கே வந்து பாருங்க. புந்தியில் வைத்தடி போற்றுகின்றனே விநாயகாய நமக. இப்போ மருந்து வாங்கினது சொல்கிறேன். மருந்து. உனக்கு அரோகரா, இரும்பனுக்கு அரோகரா.
அது முன்ன போயிட்டு முன்ன போயிட்டு
பெருகவந்தல்ல கொடுத்துட்றேன் உங்கள்கிட்ட ஆட்டு மருந்து.
சாமி பார்த்துட்டா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, இடும்பனுக்கு அரோகரா, வள்ளி மணாளனுக்கு அரோகரா, அரோகரா அரோகரா அரோகரா.
இறங்கி அதான் அங்க போகணும், போக மாட்டாங்க.
மொபைல் எடுத்துட்டு போயிடுவாங்க.